K P Bala கூட கதாநாயகிகளாக நடிக்க, பெரிய பிரபல கதாநாயகிகள் நடிக்க மறுத்தது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். எம்ஜிஆரே பாடியிருக்கார், மனம் இருக்கும் இடத்திலே பணம் இருப்பதில்லை, பணம் இருக்கும் இடத்திலே மனம் இருப்பதில்லை. ஏன்னா பாலாவோட நடித்தா அந்த படம் ஓடுனா ஓகே, ஓடலைன்னா பாலாவோட சேர்ந்து இவ்வளோங்களா கவுந்துருவா. புகழ் ஏணியில் ஏறின பிறகு எல்லாரும் நான் நடிக்கிறேன் நீ நடிக்கிறேன்னு சொல்லுவாங்க.
போட்டி போட்டு வருவாங்க.
இது வந்து கோடியில் ஒருத்தராக இருக்கலாம். அவன் கொடுக்கறத வாழ்த்தாட்டாலும் பரவாயில்ல, வசப்படாமல் இருங்கப்பா. நம்ம வந்து வாழ்கிறதே மற்றவங்களுக்காகத்தான், ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னார் இல்லையா, அதை அவர் ஃபாலோ பண்ணுறாரு. kpy bala தான். எம்ஜிஆர் அளவுக்கு இல்லைன்னா கூட பாலா எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தில் வர்றாரு. அதனால் இந்த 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 பிரபஞ்சத்தில் கொடுக்கணுங்கிற எண்ணத்தை நம்ம வளர்க்கணும்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், மூத்த நடிகர் திரு Bailwan ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
சார், kpy bala இன்னைக்கு பல பேருக்கு இன்னைக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு. திடீர்னு எங்கேயாவது போறாப்புல, திடீர்னு அங்கே ஒரு லட்சம் கொடுக்குறாரு, ரெண்டு லட்சம் கொடுக்குறாரு, வீடெல்லாம் கட்டி கொடுக்குறாரு. அவர் இன்னைக்கு படத்தில் கூட ஒரு படம் சமீபத்தில் நடிச்சிருக்காரு, gandhi kannadi சொல்லிட்டு ஒரு படம். அதில் ஒரு விமர்சனம் சொல்லியிருக்காரு, நான் கிட்டத்தட்ட என்னுடைய ஐம்பது ஹீரோயின்களுன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இவங்க கூட நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அவர் ஒரு காமெடியன், தோற்றம் கொஞ்சம் பெக்குலியர் ஃபேஸ் கட்டு, அதனால் சொல்லியிருக்கலாம். ஏங்க விஜயகாந்தோடையே சிரிப்பிரியா நடிக்க மாட்டேன்னு தான் சொல்லிச்சு, அதுக்கப்புறம் நடிக்கலையா? அதாவது புகழ் ஏணியில் ஏறின பிறகு எல்லாரும் நான் நடிக்கிறேன் நீ நடிக்கிறேன்னு சொல்லுவாங்க, வருவாங்க.
போட்டி போட்டு வருவாங்க.
அதுக்கு முன்னால் நடிக்க மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. இது இயல்பு. சூரிய கூட யாராவது கதாநாயகனை கதாநாயகி நடிக்க கொண்டு வந்தாங்களா? ஏன் கருணாஸ் புலம்புனாரு, என் கூட எவ்வளோ நடிக்க வரல, த நான் கேட்டவெல்லாம் நடிக்க வரல, அதுக்கப்புறம் தான் நான் வந்து பெங்காலிலேருந்து கூப்பிட்டு வந்தேன்னு. எல்லா க காமெடிகளுக்கும் அது இயல்பு தான், அதில் எந்த சந்தேகமுமே இல்லை.
இல்லை, நிறைய ஹெல்ப் பண்ணுறாப்புல, ஆனால் நடிக்கணும்னு சொல்லும் போது ஏன் தயங்குறாங்கல்ல?
ஏங்க அது வேறு பிளாட்ஃபார்ம், இது வேறு பிளாட்ஃபார்ம். அவர் நல்லவருங்கிறதுக்காக நடிகையெல்லாம் போய் நடிக்க நடிச்சிருவாங்களா? அப்புறம் என்னாச்சுன்னா அந்த படம் வெற்றி பெற்றால் பரவாயில்ல, தோல்வி அடைஞ்சுன்னு வச்சுங்க அந்த பொண்ணுடைய வாழ்க்கை போயிடும். கதாநாயகி வா ஐயா பாலா கூட போய் நடித்தா அதுக்கப்புறம் நம்ம நிறைய செட் ஆகாது அப்படின்னு ஒதுக்கிடுவாங்க.
ஓஹோ,
அது ஒரு அபாயகரமான ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. ஏன்னா பாலாவோட நடித்தா அந்த படம் ஓடுனா ஓகே, ஓடலைன்னா பாலாவோட சேர்ந்து இவ்வளோங்களா கவுந்துருவா, அதுக்கு எந்த நடிகை முந்நூறுரூவா ஒருத்தியும் வர மாட்டான். இது ஏற்கனவே சூரி, கருணாசு, ஏன் விவேக் கூட யாராவது ஜோடி அடித்தாங்களா? இல்லைங்களா?
அந்த காமெடிக்கு அந்த ஒரு பிரச்சனை இருக்குது சார். எப்படி சார்?
இருக்குது இருக்குது. புதுமுகத்தை கூட கூட நீங்கள் சில பணம் அதிகமாக கொடுத்தா நடிச்சிருவாங்க.
இப்போ நயன்தாரெல்லாம் இப்படி தான் நிறைய பணம் கொடுத்து பெரிய ஹீரோக்கள், அதாவது சின்ன ஹீரோக்கள் இப்போ போட்டுக்கிட்டாங்க. பல படங்களில் தே ஹீரோவை விட ஹீரோயின் பெரிய ஹீரோயின்னா சம்பளம் அதிகம், அது ஒத்துப்பாங்க, இது ஒத்துக்க மாட்டாங்க.
அவர் படிக்கும் போதே நானூற்றி தொண்ணூறு ஸ்டே டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டெல்லாம் வாங்கியிருக்கா அப்படியா சார் kpy bala?
ஆமாம், அதாவது நீங்கள் சந்திரபாபுங்கிற ஒரு கலைஞன் வந்து சிரிப்பு நடிகனாக தான் அறிமுகமானார். பாடுவார், நல்லா டான்ஸ் ஆடுவார், வெஸ்டர்ன் டான்ஸ் ஆடுவார். சிவாஜி கணேசனையே பல நல்ல த ஆங்கில படங்களை பார்க்குறது கூட்டு போகிறவர் சந்திரபாபு.
ஓ!
அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு அறிவுஞானம் உள்ளவர். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் வந்து காமெடியாக தான் இருந்தார். அதனால் அது வந்து இப்போது நீ நாடோடி மன்னன் படம் பாருங்கள், கோழி குஞ்சை வாயில் வச்சுட்டு அப்படின்னு எடுப்பார். யாராவது முடியுமா? எவ்வளோ அசூய அது.
ஆமாம்.
அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக செய்வார் நம்ம சந்திரபாபு. அந்த மாதிரி இப்போ உதாரணமாக சர்க்கஸ் கூடாரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த அளவுக்கு பாரில் அந்த ப பாரில் சுற்றுறாங்களோ அதே இது இவருக்கும் தெரியும். யார் ஜ ஜோக்கராக இருக்கவங்களும் மேரானா ஜோக்கர் படம் தான் தெரியும், ஜோக்கருக்கும் அது தெரியும்.
ஆ.
ஆனாலும் ஜோக்கர் ஜோக்கர் அவங்க எல்லா வேலைகளும் தெரிந்தவர் தான் ஜோக்கர். ஆனால் அவர் ஜோக்கர். அந்த மாதிரி கதாநாயகனுக்குரிய எல்லா, அதை ஒரு பாரில் எவ்வளவு வந்து வேகமாக சுற்றுறாரோ அந்த அளவுக்கு வலிமை பெற்றவர், அந்த அளவுக்கு தகுதி பெற்றவர், திறமை உள்ளவர் ஜோக்கர். ஆனால் ஜோக்கர் ஜோக்கர் தான், பா ஹீரோ ஹீரோ தான், அதில் எந்த சந்தேகமுமே இல்லை.
ஹீரோ ஹீரோ தான்.
அதனால் kpy bala கூட கதாநாயகிகளாக நடிக்க, பெரிய பிரபல கதாநாயகிகள் நடிக்க மறுத்தது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், இயல்பு அது.
ரெண்டு படம் ஹிட்டானா ஆட்டோமேட்டிக்காக வர போகிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதுக்கப்புறம் நானே போட்டுருவாங்க.
ஆ
இப்போது சூரிய ஒரு மூணு படம் ஹிட்டு கொடுத்துட்டாரு, இனிமேல் எல்லா ஹீரோனையும் அவங்களோட சேர்ந்து நடிப்பாங்க. இந்த உதாரணத்துக்கு பாருங்கள், கீர்த்தி சுரேஷ் வாழ்த்து சொல்லியிருக்காரு. கீர்த்தி சுரேஷ் அப்படியே எம்ப்ரேஸ் பண்ணியிருக்காரு, ஹக் பண்ணியிருக்காரு சூரிய. நினச்சி பார்த்துருக்கீங்களா?
ஆ
ஃபோட்டோ பாருங்கள்.
அப்பா.
அதனால் அது நீங்கள் முன்னுக்கு வந்துட்டீங்க, உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு புகழ் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வந்துட போகிறாங்க.
ஆனால் kpy bala வந்து இவ்வளோ தூரம் எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு ஏது பணம் அப்படின்னு கேட்குறாங்களா சார்? ஏன்னா உச்சபட்ச நடிகரோட இன்னைக்கு யாரும் செலவு செய்கிறது கிடையாது, ஹெல்ப் பண்ணுறது கிடையாது.
இல்லை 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 அவர்
ஆனால் kpy bala தேடி தேடி போய் ஹெல்ப் பண்ணுறாரு. அவருக்கு ஏது பணம் எங்கேருந்து வருதுன்னு கேட்குறாங்களா சார்?
ஏங்க, அதாவது பல தனியார் தொலைக்காட்சி கலைஞர்கள் வந்து எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்கன்னு தெரியாமல் இருக்கீங்க. ஒரு டிவி நடிகை ச சர்வசாரமாக போய் ஆடி கார் வாங்கிட்டு போகிறா?
இல்லை, நடிகை வாங்கலாம் சார். ஒரு நடிகர் வந்து ஒரு ஒரு காமெடி ஷோ மூலியம் வந்திருக்காரு.
ஆ சரி, நடிகரும் அவர் ஏங்க அவர் சார் ஏங்க ஒரு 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 ஷோவில் ஒரு ஷோவில் நாலு லட்சம் மி மினிமம் ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்குறாரு.
இன்னைக்கு இவ்வளோ தூரம் பண்ணுறாருன்னா
எத்தனை ஷோ பண்ணுவார்? அந்த ஷோவில் வர பணத்தெல்லாம் அவர் கொடுத்துட்ருக்காரு. அதனால் அவர் வருமானத்தை வச்சு தான் கொடுக்குறாரு. சில சமயங்களில் கடன் வாங்கியும் கொடுக்குறாரு, கடனை திருப்பி கொடுத்துருக்காரு.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கடனும் வாங்குறாரு. ஆனால் அவருக்கு பிஸியாக இருக்கார்.
ஓ,
அவருடைய தொழிலில் அந்த ஷோ விஷயத்தில் பாலாவுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அதனால் பணம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. அதை யாரும் மறுக்கவே முடியாது. சிலருக்கு தெரியாது, அவ்வளோதான்.
எவ்வளோ வருமானம் வருதுன்னு தெரியல.
வர தெரியாது.
ஆனால் இருந்தாலும் நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு சார். இதெல்லாம் பார்த்தா ஒரு கோடி கணக்கில் சம்பளம் வரணும்.
ஏ
இப்போ ஒன்றும் இல்லை சார். இப்போ இப்போ விஜய், அஜித், ரஜினி கூட இந்த அளவுக்கு பண்ணுறது கிடையாது.
ஏங்க மனசு எம்ஜிஆரே பா எம்ஜிஆரே பாடியிருக்கார், மனம் இருக்கும் இடத்திலே பணம் இருப்பதில்லை, பணம் இருக்கும் இடத்திலே மனம் இருப்பதில்லை.
ஆனால் இவர் டேரெக்டாக போய் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போய் வீடு கட்டி கொடுக்குறாரு.
பணம் இருக்கிறவனுக்கு மனசு இருக்காது, மனசு இருக்கிறவனுக்கு மனசு பணம் இருக்காது. கொடுக்கணும்னு எண்ணம் இருக்கிறவன்ட்டு ப பணம் வந்து சேராது.
கண்டிப்பாக.
அதான் உண்மை. கொடுக்கக்கூட கஞ்ச
ஆனால் அவர் கொடுக்குறாரு, அதே நேரத்தில் பணமும் வருதா சார் KPY Bala பொறுத்தளவு?
வருது. அதைத்தானே சொல்கிறேன். அதாவது இது வந்து கோடியில் ஒருத்தராக இருக்கலாம். அதாவது நம்ம வா நம்ம வந்து வாழ்கிறதே மற்றவங்களுக்காகத்தான். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னார் இல்லையா? அதை அவர் ஃபாலோ பண்ணுறாரு. kpy bala தான். அவரை பாராட்டணும். நம்முடைய சேனல் சார்பிலும் நம்முடைய நேயர்கள் சார்பிலும்.
இல்லை பாராட்டுறோம், அதே நேரத்தில் கேள்விகள் வருது இல்லை, அதுதான் உங்கள்கிட்ட வந்து கிளாரிஃபை பண்ணுறேன்.
கேள்விகளை பற்றி ஒன்று இல்லை இல்லை கேள்விகள் ஏங்க தோ போ
சக நடிகரா இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சொல்கிறாங்க இல்லை சார், சின்ன பையன் முப்பது வயசு பையன், அவனுக்கு எதிராக அவ்வளோ ஒரு பணம் வருது.
போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார்.
அவ அதாவது kpy bala வந்து உதவி பண்ணுறதை யாரும் பேசலை, ஏது பணம் அப்படி தான் கேட்குறாங்க.
ஏண்டா திருடியாடா கொடுக்குறாரு பரதேசிகள்? அதெல்லாம் தப்பான கேள்வி. அவர் நல்லா சம்பாதிக்கிறாருங்க. ஒரு ஷோவுக்கு அஞ்சு லட்சம் வாங்குறாரு தெரியுமா உங்களுக்கு?
ஓ,
ஆமாம், பாலா ஒரு ஷோ நடத்தினா அஞ்சு லட்சம் வாங்குறாரு. அதில் ஒரு நாலு லட்ச ரூபா கிடைக்கும். அதைத்தான் கொடுக்குறாரு. ஆ இப்போ எங்கே எங்கேயாவது திரவியம் புதையல் எடுத்து அங்கேருந்து எடுத்து திருடிட்டு இருந்தால் கொடுக்குறாரு? இல்லை, சம்பாதிச்சு தான் கொடுக்குறாரு. அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. அதை அதை கேள்வி கேட்குறது, அதை கிண்டல் அடிக்கிறது, நொண்ணே நொண்ணையம் பேசுகிறதெல்லாம் வந்து தப்பு. கொடுக்குறவனை நமக்கு தடுக்கவும் கூடாது, கொடுக்குறவனை விமர்சிக்கவும் கூடாது.
விமர்சனமும் கூடாது.
அதான் நம்ம பாலிசி.
ஆனால் ரொம்ப சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு எப்படி சார்? ஏன்னா அந்த அளவுக்கு ஓடி ஓடி செய்கிறாருன்னா.
க இல்லை, கஷ்டப்பட்டவனுக்கு தாங்க அந்த மன இன்னொருத்தனுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். கஷ்டப்படாமல் எவனுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வராது. அதான் உண்மை. ஆனால் அது எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை. பணம் வந்து எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை. அதாவது அண்ணன் தம்பிகளுக்குள்ளே வாக்கா வாய்க்கா வரப்பு ஒரு அரை அடி அரைக்கு வெட்டி செத்தா சாப்பிட்றான். அது ஒரு சமூகம். அதே சமூகத்தில் ஒரு நல்ல மனுஷனாக, ஒரு மாணிக்கமாக, முத்தாக பிறந்திருக்கான் எங்கள் பாலா. பாராட்டிட்டு போவோம். gandhi kannadi படம் வெற்றி பெறுவதற்கு நம்முடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா நாட்டில் எத்தனையோ கோடி பேர் இருக்கான், அதில் ஒரே ஒருத்தன் பாலா. அவன் கொடுக்கறத வாழ்த்தாட்டாலும் பரவாயில்ல, வசப்படாமல் இருங்கப்பா.
பல நலிவடைந்த கலைஞர்களுக்கும் பாலா போய் டைரக்டா போய் உதவி பண்றாரு.
இல்லை நலிவு வந்து க எங்க தெரிஞ்சவனுக்கே இந்த காலத்தில் உதவி பண்ண மாட்டான்.
அதை சொல்லுங்க.
அவன் ஸ்நான பிராப்தியே இல்லாமல் முகம் பார்க்காம கொண்டு போய் நிறைய பேருக்கு உதவியிருக்கான். அப்போ அவனை பாராட்டணுமா இல்லையா?
இல்லை, உச்சபட்ச நடிகர் கூட இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணலையே சார். ஒரு சின்ன பையன், இன்னும் சொல்ல போனால் ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்குமா ஃபீல்டுக்கு வந்து, அவன் அன்னைக்கு போய் ஹெல்ப் பண்ணுறான்.
அதாங்க நான் அதானே சொல்லிட்டேன், மனம் இருக்கு. ம்
ஆனால் நீ உச்சபட்ச நடிகர் பல பேர் நலிவடைந்த கலைஞர்கள் கண்டுக்கிறது இல்லை, ஒரு எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணுறது இல்லையே சார்.
அதாவது சிலவர்கள் தெரிஞ்சாமல் செய்யலாம். இப்போது சூப்பர் குட் லட்சுமணன் ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்ப சுகர் அதிகமாகி ரெண்டு விரல் எடுத்துட்டாங்க.
ஆமாம்.
மாதம் மாதம் பதினையாயிரம் ரூபா கொடுத்துருக்காரு. சூப்பர் ஃபுட்டு ஃபிலிம்ஸ் ஆர்பி சௌத்ரியுடைய மகன் நடிகர் ஜீவா.
ஓ
அந்த மாதிரி தெரியாமல் விளம்பரம் வராமல் கொடுத்துக்கிட்டு இருக்கவங்க கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ரஜினி அப்படி தான் நிறைய விளம்பரப்படுத்தாமலே கொடுக்குறாரு. யாரும் கொடுக்காம இல்லை. அப்படி கஞ்ச பிசுனாரியாக இருக்கவங்க ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்கள நம்ம வந்து விளம்பரப்படுத்தக்கூடாது. போ அவரை பற்றி எதுக்கு பேசணும் அப்படின்னு விட்டுறணும். அதான் நம்ம பாலிசி. எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிற எண்ணம் வரணும். இன்றைக்கி எத்தனையோ பேர் இருந்தாங்க, எத்தனையோ பேர் செத்துட்டாங்க, எத்தனையோ பேர் அது க தியாகராஜ பாகவதர் காலத்துக்கு வராங்க. எம்ஜிஆர் அப்படின்னு அந்த மூணு எழுத்து மந்திரத்தை எல்லா கிராமத்தில் உள்ளவங்களும் ஞாபகம் வச்சுருக்காங்க இல்லையா? வள்ளல், யோ அது எம்ஜிஆர் தான், எம்ஜிஆர் தான், எம்ஜிஆரோட போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணார் எம்ஜிஆர்.
ஆமாம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளோ கொடுத்துருப்பார். அதே பாணியில் ஒருத்தர் வரார். எம்ஜிஆர் அளவுக்கு இல்லைன்னா கூட பாலா எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தில் வராரு. அதனால் இந்த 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 பிரபஞ்சத்தில் கொடுக்கணுங்கிற எண்ணத்தை நம்ம வளர்க்கணும். நம்மளால் முடியலன்னா கூட கொடுக்குறவங்க நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லணும்.
உச்சபட்ச இசையமைப்பாளர் இளையராஜாவே பாராட்டிட்டு இருக்க பாராட்டி இருக்காரு பாலா வச்சு.
ம் ஏன்னா அவருக்கு அந்த எண்ணம் இல்லை.
பாரா சின்ன வயசுல
அதாவது தன்னை வச்சு நாலு பேர் பிழைச்சிட்டு போகிறானே, மேடை கலைஞர்கள் பிழைச்சிட்டு போட்டுமே, நம்ம பாட்டு நல்ல பாட்டு, ஒரு படத்தில் ரெண்டு பாட்டு வர இருந்தால் தப்பு இல்லையேன்னு அவர் நினைக்கல. அவருடைய எண்ணம் அப்படி இருக்கும்போது பாலாவை பாராட்டுறாரு. அப்போ அவர் அதான் நாம் நான் கேபி பாலாவை பார்த்ததில்லை, பேசுனதில்லை, பேச வச்சுட்டேன்ல.
பெரிய விஷயம் தானே.
இதான் ஈகைத்தன்மையினுடைய வள்ளல் தன்மையுடைய வெளிப்பாடு. அந்த நன்மை இதுதான். பேச வைக்கும் கொடைத்தன்மை. பாரி நீங்கள் சின்ன விஷயம், ஏன்னா இப்போ அந்த கொடி கீழே கிடக்கு, அதை ஒரு கம்பை வச்சு நட்டுட்டு போகாமல் தேரையே கொடுத்துட்டு போயிட்டான்னா பேசிக்கலாக அது முட்டாள்.
ஆமாம், உதவி பண்ண உதவி பண்ணுங்கிற எண்ணம் இருக்குல்ல.
ஆனால் அந்த எண்ணம் வந்துச்சு போகிற ஆ தேரையே கொடுத்தான் பாரின்னு பேசிக்கிட்டு இருக்குமா இல்லையா? ஏடா கிறுக்கையா பாரி எப்படி வேணா பேசுகிறோமா? அதுதான் ஈகைத்தன்.
இன்னைக்கு ஒரு பக்கம் பாலாவே அப்படி தான் சொல்கிறாங்க, ஏப்பா சம்பாதிக்கலாம் நீ கொடுத்துட்டு போனால் உனக்குன்னு ஒரு சேர்த்து வைக்கிற எதுவும் இல்லையா அப்படிலாம் கேட்டாங்களே சார். ஒரு ஷோவே கேட்டாங்கல்ல, என்ன பாலா எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கே, உனக்குன்னு ஏதாவது சேர்த்து வைக்கிற மாதிரி ஐடியா இல்லையா அப்படிலாம் கேட்குறாங்கல்ல.
நல்ல பேரை சேர்த்து வச்சிருக்காருல்ல, அது போதும்.
ஆமாம், நம்ம பேசுகிறோம்ல சார் இன்னைக்கு.
நல்ல பேரை சேர்த்து வச்சிருக்காருல்ல. அதாவது நல்ல பேரை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். கெட்ட பேரை ஒரு செகண்டில் சம்பாதிச்சிடலாம். அவன் இவ்வளவு நல்லது செஞ்சு நல்ல பேரை சேர்த்து வச்சுருக்கான். நல்லா இருப்பா, உன்னோட ஈகை பணி தொடரட்டும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக சார், தொடர்ச்சியாக சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.